சரி, இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஜோன் அவுட் ஆவோம்ல, எல்லாருமே ஜோன் அவுட் ஆவோம். ஜோன் அவுட் ஆவது எப்படி அப்படிங்கிறதே இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்துருப்போம். ஆனால் இது வந்து எப்படியாப்பட்டது அப்படின்னா, ஜோன் அவுட் ஆகிட்டு நம்ம கனவு காணுவோம் தெரியுமா? ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, என்ன படம் அது, அநேகனா, அநேகன் தான் நினைக்கிறேன். ஆமாம், தனுஷ் படம். அதில் வந்து ஹீரோயினுக்கு வந்து மல்டிபிள் என்ன சொல்கிறது பேர்த்தில் வந்து அவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து லவ் பண்ணியிருக்க மாதிரிலாம், சேர முடியாமல் போயிருக்க மாதிரிலாம் கனவு வரும்ல. அந்த மாதிரி எக்ஸாக்டாக அந்த மாதிரி இல்லாமல் நம்ம வந்து வேறு வேறு யூனிவர்ஸில் என்னென்னவாலாம் இருந்திருப்போம். ஒரு வேளை ஒரு பழங்குடியினராக பிறந்திருந்தால் எப்படி இருந்திருப்போம், இல்லை ஒரு மிருகமாக பிறந்தால் என்ன மாதிரியான வாழ்க்கை வாழ்ந்திருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ட்னர் கூட வச்சு நம்ம இமேஜின் பண்ணி பார்ப்போம். கண்டிப்பாக பார்ப்போம், நான் பார்த்துருக்கேன். அந்த மாதிரி பார்க்கும்போது அது வந்து ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்லேயே அப்படியே ஒரு ஹோல் லைஃபே நம்ம வந்து லிவ் பண்ணிடலாம். ஃப்ரம் பர்த் டில் நம்மளோட என்ன சொல்கிறது அந்த இன்னும் எவ்வளோ தூரம் இந்த லவ் ஸ்டோரி ப்ரொலாங் ஆகுன்றதை வந்து நம்ம இமேஜினேஷனால் நிறுத்தவே முடியாது தெரியுமா? அந்த மாதிரி ஒரு பெரிய லாங் ஸ்டோரியை வந்து டக் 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 டக்குன்னு அதை வந்து இமேஜின் பண்ணிடுவோம் நம்ம. அந்த மாதிரியான ஒரு விஷயத்துக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு லைன் எழுதியிருக்கேன். இது என்ன அப்படின்றத முதல்ல பார்க்கலாம். என்னென்னா, உன்னை எண்ணிடும் ஒவ்வொரு நொடியிலும் ஒரு யுகமே உன்னோடு வாழ்ந்து முடிக்கிறேன். அத்தனை யுகங்கள் வாழ்ந்த கதைகளை உன்னிடத்தில் பகிர்ந்திட துடிக்கிறேன் அப்படின்றது தான். இது எதுக்காக அப்படின்னா, நம்ம கிட்ட அந்த இமேஜினேஷன் பவர் வந்து நம்மளால் கண்ட்ரோலே பண்ண முடியாது. நம்ம இஷ்டத்துக்கு கனவு காணுவோம். அதில் நல்லதோ கெட்டதோ இந்த மாதிரிலாம் நடந்தது அப்படின்றத வந்து நம்ம பார்ட்னர் கிட்ட சொல்கிறதே ஒரு பெரிய எக்ஸைட்மெண்ட் இல்லை. அந்த மாதிரி உன்னை எண்ணிடும் ஒவ்வொரு நொடியிலும் ஒரு யுகமே உன்னோடு வாழ்ந்து முடிக்கிறேன். அதாவது எனக்கு வந்து உன் ஞாபகம் எப்பப்போல்லாம் வருதுன்னா, நம்ம ரெண்டு பேரும் ஒரு ராஜா ராணியாவோ இல்லை ஒரு சிப்பாயினாலுமே அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை, ஒரு ராஜா ராணி எந்த மாதிரி வாழ்வாங்க, இல்லை ஒரு சிப்பாய் குடும்பத்தில் எந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை இருந்திருக்கும், இல்லை ஒரு என்னவா வேணால் ஒரு வந்து அந்த ஆதிகால மனுஷங்களாக இருக்கும்போது நம்ம எப்படி இருந்திருப்போம், நமக்கான வாழ்க்கை முறை எப்படி இருந்திருக்கும் அப்படின்றத வந்து ஒரு பெரிய இமேஜினேஷனாக நான் பண்ணியிருந்திருக்கேன். அது வந்து உன்னை நினச்சாலே எனக்கு அந்த மாதிரி தான் இருக்குது. ஒரு ஒரு நார்மல் லைஃப்பை என்னால் இமேஜின் பண்ணி பார்க்கவே முடியல. ஏன்னா அது ரியாலிட்டி. ஒரு யுகமே உன்னோட வாழ்ந்து முடிக்கிறேன், அதுதான் ஒரு எட்டர்னிட்டியே என் என்னால் வந்து உன் கூட இமேஜின் பண்ணி பார்க்க முடியுது. வேறு வேறு அதுதான் வேறு வேறு பர்சனாலிட்டியில். நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சதில்லை. அத்தனை யுகங்கள் வாழ்ந்த கதைகளை உன்னிடத்தில் பகிர்ந்திட துடிக்கிறேன் அப்படின்றது வந்து நான் வந்து எவ்வளோ இமேஜினேஷன் பண்ணியிருக்கேன் உன்னை வச்சு அப்படின்றத வந்து நான் உன்னை பார்த்த உடனே சொல்லணும். என்னால் அந்த வந்து எக்ஸைட்மெண்ட்டை கண்ட்ரோல் பண்ண முடியல. ஏன்னா என்கிட்ட சொல்கிறதுக்கு அவ்வளோ கதை இருக்குது. நான் உன் கூட எப்படியெல்லாம் ரசித்து ரசித்து வாழ்ந்துருக்கேன் தெரியுமா? இல்லை ஒரு சண்டை போட்ட கதையாக கூட இருக்கட்டுமே, அந்த மாதிரி அவ்வளோ கதை இருக்குது என்கிட்ட. அத்தனை யுகங்கள் வாழ்ந்த கதைகளை உன்னிடத்தில் பகிர்ந்திட துடிக்கிறேன். எப்படா உன்னை நேரில் பார்ப்போம், இந்த கதை எல்லாத்தையும் சொல்லலாம் அப்படின்ட்டு வந்து என் மனசு கடந்து அடிச்சுக்குது அப்படி சொல்கிற மாதிரியான ஒரு கவிதை தான் இது. மேபி நீங்களும் உங்கள் பார்ட்னரை வச்சு அந்த மாதிரியான ஃபேக் இமேஜினேஷன் ஏதாவது பண்ணியிருந்துருக்கீங்களா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லிட்டு போங்க. அண்ட் இந்த கவிதை பற்றின ஏதாவது கருத்துக்கள் இருந்தாலும் சொல்லிட்டு போங்க. அண்ட் உங்களுக்கு ஏதாவது கஸ்டமைஸ் கவிதைகள் தேவைப்படுது அப்படின்னா நம்மளோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துக்கு டிஎம் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா கமெண்ட்ஸில் சொல்லிட்டு போங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி நான் எழுதி தரேன். அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.